ஸ்ரீமத்யை கோதாயி நமஹ. இன்றைய தினம் ஆண்டாள் நாச்சியாருடைய ஆடிப்பூர உற்சவத்தின் ஆறாம் திருநாள் உற்சவம். காலை ஆண்டாள் நாச்சியார் தங்க பல்லக்கிலும் சுவாமி ரங்கநாதர் தந்த பல்லக்கிலும் மாடவீதிகளில் எழுந்தருளி விடாயத்து மண்டபங்கள் கண்டருளி ஆடிப்பூர பந்தலுக்கு எழுந்தருளியுடன் திருவந்திக்காப்பு கடம் கற்பூரம் சமர்ப்பிக்கப்படுகிறது. முதல் மண்டபமாக சிங்கமால் கோடு மண்டபத்திலே விசேஷ திருமஞ்சனங்கள் திருவாராத்தனம் குதிரைகள் நடைபெற்று சேவாகாலம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து தாயார் நாடகசாலை தெருவில் அமையப்பட்டுள்ள திருவேங்கடமுடையான் சன்னதிக்கு எழுந்தருளி அங்கே விசேஷ திருமஞ்சனம் திருவாராதனங்கள் எல்லாம் கண்டருளுகிறார். அங்கே நாச்சியாருக்கே குறித்ததான கனகதண்டியல் என்று சொல்லக்கூடியதான தண்டியல் வாகனத்திலே சாயக் கொண்டையுடன் வன் கையிலோர் கிளைவாய் பேசும் நாச்சியார் என்ற கிளியுடனும் சர்வலோகத்திற்கும் மகாராணியாக ஆண்டாள் நாச்சியார் கனகதண்டியல் வாகனத்திலும் வாரணமாயிரம் சூழவளம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்னான் அன்னதிர் என்று மங்களாசாசனம் செய்த தங்க யானை வாகனத்திலே சுவாமி ரங்கநாதரும் எழுந்தருள மடவீதிகளிலே ரதவீதிகளிலும் எழுந்தருளி நமக்கு தண்டியல் வாகனத்திலும் யானை வாகனத்திலும் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார்கள். இவ்வாறு ஆறாம் உற்சவமானது அதி ஆச்சரியமாக நடைபெறுகிறது. மங்களானி பவந்து.